சவூதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். வேலை வாய்ப்பிற்காக சவுதி அரேபியா சென்ற இலங்கை பணிப்பெண்கள் பல வருடங்களாக அங்கிருக்கும் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் பல காணொளிகள் வெளியாகி இருக்கின்றன. தமது பணிக்காக ஊதியம் வழங்கப்படாமல் தாங்கள் நீண்ட காலமாக முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக இலங்கை பணிப்பெண்கள் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக தற்போது சவுதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதரகம் ஒரு ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படும் விடயங்கள்: கடந்த மற்றும் தற்போது அச்சுப்பதிப்புகள், இலத்திரனியல் ஊடகம் மற்றும் சமூக வலைத்தளங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விடயங்களில் கணிசமான பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. இதுபோன்ற நடவடிக்கைகளை பாராட்டும் அதேவேளை ஆக்கபூர்வமான செய்திகள் மற்றும் முன்மொழிவுகள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தேவையான சேவை பல வழிகளில் வழங்குவதும் நன்மை பயக்கும். எப்படி ஆயினும் பகிரங்கப்படுதல் என்ற தோரணையில் அண்மைய காணொளிகள் மூலமாக வலைத்தளங்களில் வலம் பெறும் செய்திகள் எங்கள் கவனத்தை ஈர்த்தன. இவ்வாறான காணொளிகள் ஊடாக செய்திகளை மதிப்பீடு செய்த பின்னர் இந்த தூதரகம் அது சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடைய கவனத்துக்கும் கொண்டு வருகின்ற செய்தியானது, நாங்கள் அனைவரும் மக்களுக்கு நற்சேவையை வழங்க வேண்டும் என்ற நோக்குடன் செயற்படுகின்ற அதேவேளை எமது சேவையை நாடி வருபவர்களின் நலன்களையும் எமது உத்தியோகத்தர்களின் நலன்களையும் இவை அனைத்தும் மேலாக எமது நாட்டினுடைய நலன்களையும் பாதுகாத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற நோக்குடனேயே செயற்படுகின்றோம். கடந்த காலங்களில் ஊடகங்களின் ஊடாக மக்களால் முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக ஊடக பங்களிப்பானது தூதரகத்துக்கு மிகவும் உதவியாக இருந்தது. சில சந்தர்ப்பங்கள் ஊடகங்கள் மூலமாக நன்மையளிக்கும் முடிவுகளாக அமைந்தவையும் உதாரணம் மூலம் குறிப்பிட முடியும். ஆயினும் பயன் அளிக்காமல் போன சில சந்தர்ப்பங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றினுடைய கடைசி முடிவு மேலும் அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏமாற்றி அளிப்பதாகவும் இரு நாட்டு நல்லுறவுகளுக்கிடையில் சிக்கலை உருவாக்கும் நிலையையும் காணப்பட்டது. ஒரு இலங்கை பணிப்பெண்ணின் பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமாக வழங்கப்பட்ட சவுதி அரேபியா நீதிமன்ற தீர்ப்பை உதாரணமாக கூறலாம். இந்த விடயம் சம்பந்தப்பட்ட பெண்ணின் அடையாளம் பற்றிய விவரங்கள் ஊடகங்கள் பகிரப்படுத்தவில்லை. அதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க இலகுவாக அமைந்தது. அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்ட கல்லெறிந்து கொல்லுதல் என்ற தீர்ப்புக்கு எதிராக வாதாடி அதனை மீள் பரிசீலனை செய்யுமாறு கூறியதற்கு இணங்க பின்னர் உரிய நபர் அதிலிருந்து விடுதலையாகி சிறை தண்டனையை மட்டும் முடித்த பிறகு இலங்கைக்கு திரும்பியிருக்கின்றார்.
சம்பந்தப்பட்ட பெண்ணின் அடையாளங்களையோ அல்லது விவரங்களையோ ஊடகங்கள் வெளியிட்டு இருப்பின் அவருக்கு கிடைக்கும் தீர்ப்பு மாற்று திசைக்கு சென்றிருக்கும். ஆகையினால் ஊடகங்கள் மற்றும் அதிகாரிகள் தூதரகத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை பாராட்டுவதோடு மேற்படி வழக்கை நல்ல முறையில் தீர்வு காண முடியுமாக இருந்தது. இந்த வகையில் கடந்த வாரங்களில் பரவிக்கொண்டிருக்கும் காணொளிகள் மூலம் வெளியாக இருக்கும் செய்திகளானவை பொறுப்பில்லாமலும் நெறிமுறையற்ற தனிப்பட்டவர்கள் அல்லது குழுவினர் செயற்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மேற்குறிப்பிட்ட காணொளியில் தோன்றியவர்கள் அவதானிக்கும் இலங்கையில் உள்ள அவர்களுடைய உறவினர்கள் தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுபோன்ற நடவடிக்கைகள் ஆனவை அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் தற்போதைய செயற்பாட்டின் முன்னேற்றங்களுக்கு இடையூறாக அமைந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஆகையினால் இது சம்பந்தப்பட்டவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அவதானமாக செயற்படுமாறும் இவ்வாறான காணொளிகளை நேரடியாக சமூக வலைத்தளங்களில் பதிவிட முன்னர் தூதரகம் போன்ற சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இவ்வாறு செய்வதன் மூலம் இலங்கை பணியாளர்களை மேலும் நன்மையடைவர். தூதரகத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்படும் அனைத்து பிரச்சினைகளையும் தூதரகம் கவனத்தில் எடுத்து செயற்படும் என்பதை உறுதிப்படுத்துவதோடு இது சம்பந்தப்பட்டவர்கள் தூதரகத்துக்கு உறுதுணையாகவும் ஒத்தாசையாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இலங்கை பணியாளர்களின் பிரச்சினைகளை ஆக்கப்பூர்வமாகவும் நெறிப்படுத்தப்பட்டதாகவும் தூதரகத்தின் கவனத்துக்கு கொண்டு வருவீர்கள் என்ற நன்றியுடன் எதிர்பார்க்கின்றோம். நாம் தங்கள் ஒவ்வொருவரினதும் சிறந்த ஆக்கப்பூர்வமான அறிவு சார்ந்த விமர்சனங்களை வரவேற்பதுடன் இவை இலங்கை மக்களுக்கான எமது சேவையை மேலும் மெருகூற்றிக் கொள்ள உதவியாக இருக்கும் என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதரகம் வெளியிட்டுள்ள மிகவும் முக்கியமான அறிக்கை தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். இந்த அறிக்கை தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விடயங்களை அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள், சுட்டிக்காட்டி நிற்கின்றார்கள். நீங்கள் உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.